வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்காக. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார். இப்போ நான்காம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். ஆனால் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். We have to consider that he is travelling in fourth house. So நான்காம் இடம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்ட்டு இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். என்ன நன்மை அப்படின்னு கேட்டால் பதவி ஏற்றம், சொத்து சேர்க்கை, சொத்தில் மாற்றம் ஏற்படும், சொத்து பரிமாற்றம் ஏற்படும். என்ன சொத்து பரிமாற்றம்? நீங்கள் வாங்கின இடத்த விற்க முடியல அப்படின்னு இருக்கீங்க, அந்த இடத்த விற்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நான் விற்றுட்டேன் சார், எனக்கு பணம் வரல, அந்த பணம் வரும். உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குறிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட ஒரு புது பொலிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா சனி மட்டும் கிடையாதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற குரு அதிசாரமாக ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. ஒன்பதாம் இடத்துக்கு உச்ச குரு உங்க ராசியை பார்க்க போறாரு. மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு. குழந்தை பாக்கியம், வம்சவிருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு பார்வை கோடி நன்மைன்பாங்க. உங்க ராசிக்கு குரு பார்வை வரப்போறது அக்டோபர் பதினெட்டுலேருந்து. இதனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பா திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். உங்க வீட்டை நிலத்தை விற்க முடியல அப்படின்னா இப்பொழுது விற்கிறதுக்கு வாய்ப்பு வருது. உங்க வீட்டை நிலத்தை பராமரிக்க முடியலன்னா இப்போ பராமரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்க வீட்டை வந்து மேலே எடுத்து கட்டணும் அப்படின்னா இப்போ வருது, அதுக்கு வாய்ப்புகள் வருது. பதவி ஏற்றம் வருதுங்க. பதவி ஏற்றம்னா என்ன சார் அப்படின்னா, வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார், எனக்கு மாசமானா நாற்பதாயிரம் ரூபா தான் சம்பளம், இல்லை அறுபதாயிரம் ரூபா தான் சம்பளம்னா, இப்போ திடீர்னு ஒரு பெரிய கம்பெனி உங்களுடைய திறமையை பார்த்து லிங்க்டின்லேயோ ஃபேஸ்புக்லேயோ உங்களோட ப்ரொஃபைலை பார்த்த உடனே this is the person I am looking for அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கொக்கி போட்டு உள்ளே இழுத்துப்பாங்க அந்த பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி உங்கள் உள்ள இன்டர்வியூக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும், உங்களோட ப்ரொஃபைல் பார்த்துட்டோம், we are almost satisfied, ஒரே ஒரு ஜ ஜென்ரல் என்கொயரி மட்டும் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ். என்ன சார் இது ஆச்சரியமாக இருக்கா அப்படின்னு கேட்பீங்கல்ல, நடக்க போகிறதுங்க. இது எப்போ இன்னும் ரொம்ப கன்ஃபார்ம் ஆகும்னா அடுத்த மே மாதம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகும். அடுத்த மே மே மாதம் இன்னும் வருமானம் வரும். ஸோ உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய சனி வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. சார் சனி வக்கரம்னா என்ன சார், எங்களுக்கு அதை கிளியர் பண்ணுங்க அப்படின்னா, சனி எங்கே இருக்காரோ அந்த இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த இடங்கள்ல இந்த ராசிகளில் சூரியன் டிராவல் பண்ணும்போது, உங்கள் ராசிக்கு இல்லைங்க, உங்கள் ராசியிலேருந்து சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அந்த ஐந்தாம் இடத்துலேருந்து சனி இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணால் நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவாளுக்கு சூரிய சனி வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். இந்த இதற்கு பெயர் வக்ர பெயர்ச்சின்னு பேர். இதை வந்து இங்கிலீஷில் ரெட்ரோகிரேட் ரெட்ரோகிரேட் மோஷன்பாங்க. ரெட்ரோகிரேட்னா ஏற்கனவே இருந்த இடத்துக்கு போகிற மாதிரி, அதாவது பின்னோக்கி நகர மாதிரி. இது என்ன பலன் கொடுக்கும்னா உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அக்டோபர் மாதம் குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டு குருவின் பார்வை சனிக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய வெற்றிகளை தடுக்கக்கூடிய சனி பகவானுக்கு குரு பார்வை நன்மையை ஏற்படுத்தும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். இப்போ உங்களுக்கு கெட்டவன் திருந்துறான், சனி பகவான் திருந்துறாரு, உங்களுக்கு நல்லது பண்ணுவார். உங்களுக்கு என்ன மாதிரி நல்லது அப்படின்னா நாலாம் இடத்துக்கு வந்தால் என்ன பலனை கொடுக்கணுமோ சொத்து சேர்க்கை ஏற்படுத்துவார். தொழில் ரீதியாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஷார்ட் ட்ரிப் நீங்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே ட்ராவல் பண்ணுவீங்க. பூனே, ஹைதராபாத், அலகாபாத் இதெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களை வந்து கொண்டு போயிட்டு பூனேயில் போடுவாங்க, இல்லாட்டி பாட்னாவில் போடுவாங்க, இல்லாட்டி மும்பையில் போடுவாங்க. உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம்ங்கிறது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அமோகமான காலகட்டம். அந்த ஆறு வருஷத்துக்கு உங்களுக்கு அடித்தளம் என்னன்னா இப்போதான். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்துல இருந்த கவலைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படும். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். நெடுநாட்களாக உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபத்தின் காரணமாக பேச்சுவார்த்தையே இல்லை, பங்காளி சண்டை அப்படின்னு இருந்ததுன்னா இப்போ அவங்க தம்பி தங்கைகளோ அண்ணன்களோ வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. மச்சான் தம்பி தப்பாக எடுத்துக்காத, நான் இத்தனை நாளாக உன் பேரில் வருத்தத்தில் இருந்துட்டேன் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு குரு அவ்வளவு சாதகமாக இருக்கார். வியாபார வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள், அயல்நாட்டு முதலீடுகள்லாம் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு ஹெல்த் கேரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கீங்க, இல்லை சர்வீஸ் ஓரியன்ட் இண்ட ஐடி சர்வீஸில் இருக்கீங்க, ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் இருக்கீங்க, இல்லை மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கம்பெனியில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வரதுக்கு நீங்கள் ஒர்க் தான் பண்ணுவீங்க. ஆனால் you will be the sole responsible person to bring in the foreign opportunities. Foreign investment கொண்டு வரதுக்கு நீங்கள் மட்டுமே தனி பெரும்பான்மையாக செயல்படுவீர்கள். உங்களுடைய திறமையின் காரணமாக உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அந்த ஃபாரின் கம்பெனி உங்ககிட்ட சொல்லும், I am interested to invest in your company, will you be interested? உங்கள் மேனேஜ்மெண்ட்டை பேசிட்டு சொல்லுங்கள். நீங்கள் போய் பேசினீங்கன்னா உங்கள் மேனேஜ்மெண்ட் சூப்பராக இருக்கே, நல்ல ஐடியா அப்படின்ட்டு அப்போ சொல்லுவான் அந்த ஃபாரின் கம்பெனிக்காரன், நான் பண்ணுறது உனக்காக இல்லைப்பா, இந்த பையனுக்காக, இந்த விருச்சிக ராசி ஆளுக்காக, அதனால் இவன் இருக்கணும் இந்த ப்ராஜெக்டில் அப்படின்னு உங்களை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செயல்படுவாங்க. ஸோ உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் வளரக்கூடிய நேரம், செல்வாக்கு உயரக்கூடிய நேரம், தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்குது. ஸோ இது தந்தை வழிங்கிறது வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில், இந்த சனி வக்கர காலத்தில் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடோ, இல்லாட்டி ஏதாவது க்ஷேத்ராடனம் போயிட்டு வரத்துக்கோ, இல்லை உங்கள் அப்பா இறந்துட்டாரு, அம்மா இறந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த காசி ராமேஸ்வரம் போயிட்டு அந்த க காரியங்களை பண்ணுறதுக்கோ, இதெல்லாம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இதை செய்வதன் மூலமாக இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இப்போ மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மருத்துவ ரீதியான செலவுகள்னால அவங்க உடம்புல இருந்த வியாதி தீருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசியில பிறந்த அரசாங்க பணியாளர்கள், அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க, அரசு அரசுல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள், நான் சொல்றது வந்து சாதாரண உடல் உழைப்பினால் ரோ ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, இல்லை வந்து தூய்மை பணியாளர்கள், இப்படி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்துக்கிட்டேருந்து சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வும் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ விருச்சிக ராசிக்கு அமோகமான காலகட்டம் துவங்கிவிட்டது. அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது, ப்ரொவைடட் நீங்கள் ஒழுங்காக பேசினா மட்டும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை வந்து வந்து போகிறது அடுத்த ஒரு வருஷத்துக்கு. அதனால் வார்த்தையில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் பதவியேற்றம், சொத்து பரிமாற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு பரிகாரம்னு நான் தனியாக எதுவும் சொல்லலை. என்ன காரணம்னு கேட்டேன்னா, ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும், July, August, September, October, November, இந்த ஐந்து மாதங்களுக்கு மாதாந்திர ராசி பலன்களில் நம்ம வீடியோ வர வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை, மாதாந்திர பரிகாரங்களை செய்வதன் மூலமாக சனியினால் வரக்கூடிய சங்கடமான நிகழ்வுகளிலிருந்தும் சனியினால் வரக்கூடிய சாதகமான நிகழ்வுகளிலும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை அந்த பரிகாரங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தனி பரிகாரம் கிடையாது.